யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை விசுவாசம் கொண்ட மக்களே, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லா, நீங்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். வல் தல்லு நஃப்சுன் மா கத்தமத் லி கதின், உங்களுடைய மரணத்துக்கு பின்னாடி நீங்க அல்லாஹ்வை சந்திக்க இருக்கிறீர்களே, அந்த சந்திப்புக்காக நீங்க எதை முற்படுத்தி வைத்திருக்கிறீர்கள் என்பதை நீங்க சிந்தித்து பாருங்க. வல் தல்லு நஃப்சுன், ஒவ்வொரு மனிதனும் அவன் சிந்தித்து பார்க்கட்டும். மா கத்தமத் லி கதின், தன்னுடைய மரணத்துக்கு பின்னாடி அல்லாஹ்வை சந்திக்கின்ற போது அதற்காக வேண்டி நான் எதை முற்படுத்தி வைத்திருக்கிறேன் என்பதை பற்றி ஒவ்வொரு மனிதனும் சந்தேகம். வத்தகுல்லா இன்னல்லாஹ் ஹபீரும் பிமா தஅமலூன், நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் தாலா நீங்கள் செய்வவற்றை எல்லாவற்றையும் நான் பார்க்கக்கூடியவனாக அறியக்கூடியவனாக இருக்கிறான் அல்லாஹ் தாலா சொல்றான். இன்னைக்கு நான் சிந்தித்து பார்த்திருக்கோமா? எல்லாரை பற்றியும் சிந்திப்போம். தன்னுடைய மரணத்துக்கு பின்னாடி அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய நிலைமை பற்றி என்ன இல்லை, இன்றைக்கு சிந்தித்து பார்ப்பதற்கு நம்ம என்ன இல்லை, தயாரா இல்லை. இப்படி அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய அந்த நாளை பற்றி சிந்திப்பதற்கு மறந்துவிட்ட நாம் தன்னுடைய மரணத்தை பற்றி எல்லா மனிதர்களும் சிந்திப்பார்கள். எப்போ? அந்த சக்கராத்து காலதும் சிந்திப்பாங்க. மரணத்தை சந்திக்கக்கூடிய அந்த நேரத்தில் செய்வாங்க, தான் தன்னுடைய மரணத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய நிலைமைக்கு எல்லா மனிதர்களும் செய்வாங்க. அங்கே கண்டிப்பாக அந்த நிலைமைக்கு நிர்பந்தமாக்கப்படுகிறார்கள்.